ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவன் ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. ஞானஸ்நானமே எடுக்காத ஒரு நபர் பரலோகத்துக்கு போனார். அவர் யாரு? ஏசப்பா பக்கத்துல இருந்த நம்ம நீங்க சில 7 வார்த்தைகள்ல அது ஒரு வார்த்தை வரும், என்னோடு கூட நீ என்னோடு கூட பரதேசில் இருப்பாய். அந்த வார்த்தை கேட்கும்போது ஸ்டார்டிங் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பரதேசி யாராவது திட்டுவாங்கல்ல, பரதேசி இருப்பனா பரலோகத்துல அடுத்தபடியான ஒரு இடத்துல அங்க போவாங்க, என்னோட கூட நீ பரதேசில இருப்பாய் என்று ஆண்டவர் அந்த கள்ளனை பார்த்து சொல்றாரு. அந்த கள்ளனுக்கு மனம் திரும்பிட்டான். ஆனா இறங்கி வந்து ஞானஸ்நானம் எடுப்பதற்கு நேரமோ காலமோ கிடையாது. இன்னும் ஒரு சில நிமிடத்துல, இன்னும் ஒரு சில மணி நேரத்துல அவனோட ஜீவன் போக போகிறது. இருந்தாலும் மனம் திரும்பி விட்டான். ஞானஸ்நானம் எடுப்பதற்கு நேரமோ காலமே இல்லை. அவன் பரலோகத்துக்கு வந்தான். வேதம் சொல்லுகிறது, நீ என்னோடு கூட நீ பரதேசில் இருப்பாய், நீ என்னோடு கூடவே இருப்பாய். அவன் ஞானஸ்நானம் எடுக்கலைங்க, பரலோகம் போயிட்டான். அதை நினைச்சுக்கின்னு நான் ஞானஸ்நானம் எடுக்கலாம் கூட பரலோகத்துக்கு போயிடணும், நிச்சயமா போக மாட்டீங்க. அவனுக்கு நேரமும் இல்லை, காலமே இல்லை. நீங்க சபைக்கு வருவதற்கு நேரமோ சபைக்கு வருவதற்கு காலமோ, ஆமா நீங்க இருந்தோம் ஞானஸ்நானம் எடுக்காம இப்படியே வந்துட்டு வந்துட்டு போனீங்கன்னா நீங்க பரலோகத்துக்கு நிச்சயமாகவே போக முடியாது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவன் ராஜ்யத்தில் எல்லாம் சொல்லுங்க பிரவேசிக்க முடியவே முடியாது.